பத்து ரூபாய் எல்லாமே கொடுக்கறது. நான் கொஞ்சம் ஒதுக்கிறேன். ம், இந்தா சித்தி, நான் வேலை பார்த்ததுக்கு விசாலக்கா கொடுத்தாங்க.
என்னடி ஏழு ரூபாய் கொண்டாந்துருக்க?
சில பேருக்கு சோறு போட்டாலே சும்மா வேலை செய்வாங்களாம். இதுவே ஜாஸ்தி அந்த அக்கா சொல்லிச்சு.
ம், எப்பதான் கடவுள் கண்ணை திறக்க போறாரோ, இந்த கடன் எல்லாம் தீர போகுதோ, நம்ம கஷ்டமெல்லாம் முடிய போகுதோ.
சித்தி, எனக்கு மீன் குழம்பு வச்சு குடிச்சிச்சு, ஆசையா இருக்கு.
எனக்கு கூட நாக்கு செத்து போச்சுடி. அப்போ ஒண்ணு செய், உங்க சித்தப்பங்கிட்ட ஏழு ரூபான்னு சொல்லாத, அஞ்சு ரூபான்னு சொல்லு. ஆக்கி நம்ம ரெண்டு பேருமே சாப்பிடுவோம். சரி, நீ ஊட்ட பாத்துக்க, நான் கடைக்கு போயிட்டு வர்றேன்.
ஒண்ணுமில்ல. நல்ல இடம். மூணு ரூபாய் ஒதுக்கிட்டேன். இப்படி முப்பது ரூபாய் ஒதுக்கிட்டேன்னா கவுண்ட் வாங்க முடியும்.
லாபம். துப்பட்டா துப்பட்டாயா துப்பட்டா அடிச்சி நீ ஒண்ணு துப்பட்டாயா ஜமக்காலம் பாத்தியா?
எம்எல்ஏ
ஆரம்ப வேலை ஒரு ரூபா.
இதுல ஒரு பத்து பேர் படுக்கலாமா?
பத்து பேரா? இருபது பேரே படுக்கலாயா?
எப்படியா?
இத விரிச்சிட்டு ஒருத்தர் மேல ஒருத்தர் படுத்தா இருபது பேர் படுக்கலாம். அட போயா நீ. ஏலம் ஒரு தரம் ஒரு ரூபா, ரெண்டு தரம் இருபது ரூபா, மூணு தரம் முப்பது ரூபா. கம்பெனியா எடுத்துக்கிச்சு லாபா. அப்புறம் தவக்க துணியோட போறேன். ஜோதிலட்சுமி பார்த்தது, ஜெயமோலி கட்டது, அபர்ணா ஆசைப்பட்டது. ஆரம்ப விலை ஒரு ரூபா.
சித்தப்பா சித்தப்பா வாங்கி கொடுங்க சித்தப்பா.
வாங்கி கொடுங்க.
என்ன சாலியா ஆசைப்படுது இந்த அண்ணன் பொண்ணுக்கு வாங்கி கொடுக்கறது.
அட, அது கண்டதைத்தான் ஆசைப்படும். கழுத்துக்கு மேல கடன் இருக்கு, இது வேறயா?
கழுத்துக்கு மேலையா? கழுத்துக்கு கீழே போட வேண்டியதுங்க.
அட நீ சும்மா இரிய, வேண்டாம் உடைய. நீ வீட்டுக்கு போமா. போ.
லாபம். ஒரு ஆள் படுக்க வேண்டிய ஜமக்காலத்துல இருபது பேர் படுக்கலாமான்னு கேக்குறான். எவ்வளவு திமிர் இருக்கணும். ரெண்டு ரூபாய்க்காவது வியாபாரம் நடக்கும்னு கையில இருந்த மூன்று ரூபாய்க்கு நான் சரக்கு அடிச்சிட்டேன். அது என்னடா வந்து
ஏலோ ஏலோ ஏலோ, இங்க வாயா,
இது வரைக்கும் நான் தான் ஏலம் விட்டுக்கிட்டு இருந்தேன்.
இங்க வாயா.
இப்ப கூப்பிடுது, எனக்கு பயமா இருக்கு. யாரது?
ஐயோ சத்தம் போடாதயா.
நீ மோகினி தானே?
ஐயோ நான் மோகினில கீகினியும் இல்ல.
பின்ன ராகினியா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால போட்டியே.
போட்டனா தெரிஞ்சு போச்சா?
அது இல்லையா, அந்த சிவப்பு ரவிக்கு துணி.
அதுவா?
எவ்வளவு?
எனக்கு குத்து மதிப்பா சொல்ல தெரியாதம்மா, கூவித்தான் பழக்கம்.
சரி.
நான் ஏலத்துல விடுறேன், நீ எடுத்துக்க. என்ன ஏலம்? சின்னாளப்பட்டு சிலுக்கு
என்னையா
சுளுக்கு.
ஐயோ கூவாதியா, எங்க சித்தப்பாவும் சித்திக்கு தெரிஞ்சதுன்னா ஏதிரி உனக்கு காசுன்னு கேட்பாங்க.
ஏன்
மெதுவா பேசு. ம்
நான் ஏலத்துல விடுறேன், நீ எடுத்துக்க. ஆரம்ப விலை ஒரு ரூபா.
ஆ சரி, ஐம்பது பைசா.
மேல கேளு. மேல கேளுனா கீழே கேக்குறியம்மா.
ஆ ஒன்னா ரூபா.
ஒன்னே முக்கால் ரூபா.
என்னையா நீ பாட்டு ஏத்திக்கிட்டு இருக்க? ரெண்டு ரூபா.
ரெண்டே கால் ரூபா.
ரெண்டா ரூபா.
ரெண்டே மு
ஐயோ கூவாதியா.
ரெண்டே முக்கால் ரூபா.
மூணு ரூபா.
மூணு ரூபாயா? மூணே கால் ரூபா.
போயா.
மூணே மூணே முக்கால் ரூபா.
மூணா ரூபா. துட்டில்ல துட்டில்ல.
விட்டுறேன் விட்டுறேன்.
ஏ ம் இது மணியா?
துட்டு இல்ல, வழி இல்ல வழி இல்ல. இந்தா எங்க துணி எங்க? இந்தா இந்தா. ஒன்னாம் தாரம் மூணே முக்கால் ரூபா. ரெண்டாம் ரெண்டாம் தரம் மூணே முக்கால் ரூபா. மூணாம் தரம் மூணே முக்கால் ரூபா.
இந்தா. நான் பத்து பைசா எடுத்துக்கிறேன். நான் வரேயா.
இதம்மா பார்த்து நல்ல தையக்காரங்கிட்ட கூட கிழிஞ்சிட போகுது.
இந்தாயா, இந்த ரவிக்கு உடனே தச்சு கொடுக்குறியா?
உடனே எல்லாம் முடியாது, ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரமா? எனக்கு நாளைக்கே வேணும்.
அதுக்கு எவனாவது ஈ ஓட்டிக்கிட்டு இருப்பான், அவங்கிட்ட கொண்டு போய் கொடு.
யோ கரகா,
அட புஷ்பவதி,
இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. இந்த ரவிக்கே தச்சு கொடு.
ஆச்சரியமா இருக்கு. எப்பவும் தைக்கிறதுக்கு சந்தை கடைக்கு தான் போவேன்.
இப்பவும் அங்கதான் போனேன்.
அப்புறம் ஏன் என்கிட்ட வந்த?
சீக்கிரமா தச்சு குடுன்னு அந்த கடைக்காரகிட்ட கேட்டா எவனாவது ஈ ஓட்டிட்டு இருப்பான், அவங்கிட்ட குடுன்னு சொன்னான். அதான் உன்கிட்ட வந்தேன்.
கையை ஆட்டிக்கிட்டு இருந்தா ஈ ஓட்டிட்டு இருக்கிறதா அர்த்தமா? காத்து வரல, ஃபேன் இல்ல, அதான் சும்மா அப்படி இப்படி.
சரி சீக்கிரமா தச்சு குடு. நல்லா தப்பில்ல?
என்ன அப்படி கேட்ட? எப்படி வேணும்னு சொல்லு. அது மாதிரியா, இது மாதிரியா?
அது இல்ல. என்ன ஒரு மாதிரியா பாக்குற?
ஒரு கெட்டப் வேணுங்கிற செட்டப் பண்றேன். கிட்டவா?
எதுக்கு என்னையா கழுத்துல இதெல்லாம் போடுற?
உடம்புல ஜாக்கெட் போடணும்னா கழுத்துல டேப் போட்டுதாமா ஆகணும்.
இந்த வேலை எல்லாம் என்கிட்ட வேண்டாம். அளவெடுக்காம குத்து மதிப்பா தச்சு கொடு.
இதுல கோணி பையா உள்ள அரிசி போட்டு குத்து மதிப்பா தைக்கிறதுக்கு? கிட்டவா? கூச்சப்படாத.
என் மாமன் கூச்சப்படுறதுக்கு உன்கிட்ட வந்து கொடுத்தேன் பாரு, துணியை கொடு. என்னையா டவுன் புடிச்சிருக்கிற?
உன்னை தொடாம அளவெடுக்கணும், அவ்வளவுதானே? பதினஞ்சரை கை நீட்டு, ஒன்பதரை திரும்ப, கொஞ்சம் திரும்ப, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
என்ன பவுனு மேலாக்கு இல்லாம தெரியுற?
காத்து வரல, ஒரே புழுக்கமா இருக்கு.
புழுக்கமா இருக்குன்னு சொல்லிவிட்டு இப்படி கைய கட்டிக்கிட்டு நிக்கிற?
நீ பெரியவ இல்லையா, ஒரு மரியாதை.
அடாடாடாடா, என்ன மரியாதை.
ஆமா பவுனு, முதுகு பக்கம் துணியா காணோம்.
அது வந்துக்கா பின்னால சொரிஞ்சுனா கிழிஞ்சு போச்சு.
எங்க என்ன பார்த்து சொல்லு. பொருத்தமா இருக்கான்னு பார்க்க வந்தேன். ரொம்ப பொருத்தமா இருக்கு. ரவிக்கிய சொல்றேன்.
இண்டங்க டாஞ்சினுக்குன்னா இண்டங்க தான்.
என்னங்க புழக்கடை பக்கம் பார்த்தோன்னே பூரிப்பு பொங்குது.
ஐயோ விசா கண்ணு, அங்க பாரு, தங்க மீன் தரையில மேயுது. எங்க புடிச்சது?
ம், தானா வந்து விழுந்தது.
ஐயோ ஏனோ தானான்னு இல்லாம இன்னைக்கே ஏற்பாடு பண்ணிடு.
இப்படி பாக்குறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தா கேட்டது எப்படிங்க?
விசா கண்ணு, அடி என் கண்ணு குட்டி, நீ சாப்பாடு, அவ சால்னா, நீ பர்மனன்ட், அவ டெம்பரவரி.
அப்ப சரி, கோட்டையில இருந்தாலே உங்களுக்காக ஏற்பாடு பண்ணுவேன்.
ஐ,
கொல்ல பக்கம் வந்ததையா விட்டுட்டு போறேன்.
அப்ப ஏற்பாடு பண்றியா?
இப்போ வேண்டாம், பக்குவமா பேசி இன்னொரு நாளைக்கு ஏற்பாடு பண்ண.
விசா கண்ணு, இத மட்டும் எனக்கு நீ ஏற்பாடு பண்ணிட்டா
பண்ணிட்டா
அண்டாவுல தங்கத்தை கரைச்சி உன்னை அப்படியே முக்கி அதிலிருந்து தூக்கி என் நெஞ்சோட வச்சுக்குவேன்.
கரைச்சி முக்கி தூக்கி வச்சு
ஆஞ்சிண்டாங்க டாஞ்சினுக்குன்னா ஆஞ்சிண்டாங்க டாஞ்சினுக்குன்னா.
பவுனு பவுனு,
ரொம்ப நல்லா இருக்கு.
ஏன் நல்லா இருக்காது? புளிய போட்டு தேய்ச்சா பளிச்சுன்னு தான் இருக்கும்.
எப்போ வந்த?
எப்பவோ வர வேண்டியவ என் மாமியா இப்பதான் அனுப்புனா.
உன்னை அனுப்புனதே தப்பு. ஆமா, சௌக்கியமா இருக்கியா?
புருஷன் மட்டும் இருந்தா சௌக்கியம்தான், மாமியா கிழவி வேற இருக்காளே.
ஆமா, ஏன் மேல உட்கார்ந்திருக்க?
பின்ன தவளை கழுவுறதுக்கு தண்ணிக்குள்ளையா இறங்குவாங்க?
சீக்கிரமா தண்ணி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போ.
என்ன பவுனு திடீர்னு குரல் மாறி பேசுற?
அது அது வந்துக்கா, தண்ணி பக்கம் நின்னுட்டு இருக்கேன்ல, அதுதான் தடுமை புடிச்சுக்கிச்சு.
உடம்ப பாத்துக்க பவுனு. ஆஸ்தி பாஸ்தி இல்லைன்னாலும் பரவாயில்ல, பொட்டச்சிகளுக்கு அம்சம் முக்கியம். அது இருந்தா தான் ஆம்பளைங்க லோலோ லோன்னு அலைவானுங்க.
கேட்டியா அவங்க என்ன சொன்னாங்கன்னு? நீ லோலோ தானே?
ஆமா, பவுனுக்கு நான் லோலோ தான். என்ன பண்றது, உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல. உன் கூட பேசலன்னா எனக்கு தூக்கமே வரல.